வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பத்தொன்பது புதன்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில மழை, கேரளாவில் நல்ல மழை. அதிகாலையில் எதிர்பார்த்தது போலவே தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதி கடலோர பகுதிகளிலையும் திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் பகுதி மற்றும் அதன் ஒட்டியுள்ள பகுதிகளிலையும் பாத்திமாபுரம், விஜயபதி மற்றும் திசையன்விளைக்கு தெற்கே உவரி எல்லாம் அங்காங்கே மழைப்பொழிவு காணப்பட்டது. இந்த பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த நேரத்தில் நாகர்கோவில் மற்றும் திட்டுவிளை, ஆரல்வாய்மொழி, பணகுடி மற்றும் களக்காடு போன்ற பகுதிகளில் மழை பொழிந்து வருகிறது. மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தோட குழித்துறை மற்றும் இரணியல், குளச்சல் மற்றும் கொல்லங்கோடு வரைக்கும், பூவாறு விழுங்க வரைக்கும் கூட மழை பொழிவு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடலோரமும் மலையோரமும் மலை பகுதிகளிலையும் பல்வேறு இடங்களில் மழை. இந்த நிலையில் இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கும் மிரட்டு வானிலை இருக்கும். இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை, கோயம்புத்தூர், நீலகிரி வரைக்கும் மாலை இரவிலே ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மாலை இரவு மழை இருக்கும் ஆங்காங்கே. டெல்டாவிலே இன்றைக்கு மதியம் கடுமையான மிரட்டலுடன் வானிலை காணப்படும். ஆங்காங்கே தூறலாம். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலிலே இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புல நனைக்கு மழை, தூறல் மழை வரும். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக பெய்யாது. ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கு மழை, லேசான மழை இருக்கும். இருபத்தைந்து, இருபத்தாறு இடைவெளி கொடுத்து மாத இறுதியில மீண்டும் மழை இருக்கும். அதே போல ஏப்ரல் முதல் வாரத்திலும் இருக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக. ஒதுக்குதல் இருக்கும்.